காவியம் பாடவா காதலே. அனுஷ்கா, அனுஷ்கா, ஏ அனுஷ்கா எழுந்துரு.
என்ன சரோஜா?
அனுஷ்கா எதுக்கு இப்படி வருத்தப்பட்டுட்டே இருக்கா? எழுந்துரு அனுஷ்கா.
என்ன சரோஜா?
அனுஷ்கா, இந்த சின்ன பிரச்சனைக்கெல்லாம் எதுக்கு இப்படி கவலைப்பட்டுட்டே இருக்கா? எழுந்து உட்காரு அனுஷ்கா.
ரொம்ப கஷ்டமா இருக்கு சரோஜா. அவன் இப்படிலாம் என்கிட்ட பேசுனதே இல்லை.
புரியுது அனுஷ்கா, உன்னோட மனசுல இருக்க கஷ்டம் என்னன்னு எனக்கு நல்லா புரியும். ஏன் தெரியுமா? இந்த வீட்டுக்கு நான் கல்யாணம் பண்ணி வந்த பிறகு எத்தனை தடவை என்னைய வெளியே துரத்திருக்காவ தெரியுமா? ஆனந்தும் நானும் பிரிஞ்சிட்டோம், என்ன சேரவே மாட்டோம்லாம் நான் நினைச்சிருக்கேன். உன்னை மாதிரி தான் நானும் சோகமா இருப்பேன், கஷ்டப்பட்டுட்டே இருப்பேன். இப்ப பாரு, நாங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டோம்.
ஆமா அனுஷ்கா, சீனியருங்க இருக்காவ, இவியலை பார்த்து மனசை தேத்திக்க.
என்னது சீனியரு?
இல்லை முன்னோடி நீ இருக்கா அப்படின்னு சொன்னேன்.
வாய மூடு, நான் உதாரணத்துக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நானும் உதாரணத்தை தான் சொல்லி டோப்பமெண்ட.
நான் தான் சொல்லுவேன். அனுஷ்கா, நான் ஒன்று சொல்லி கேட்டுக்க. இப்படி ஒரே இடத்துல சாப்பிடாம உட்காந்து அழுதுட்டு இருந்தா அழுதுகிட்டே தான் இருக்கணும்.
ஆமாம் ஆமாம், அப்புறம் சாப்பிட முடியாது.
ஹேய்,
அழுதுகிட்டு இருந்தா சாப்பிட முடியாதுல்ல, அதுதான் சொன்னேன் டோப்பமெண்ட.
நீ வாய மூடுனே. அனுஷ்கா, புருஷன் பொண்டாட்டினா இப்படிதான் சண்டை வரும். ஆனா அதையும் தாண்டி நம்மளுக்குள்ள இருக்க காதல் சேர்த்து வச்சிரும். நீ கவலைப்படாத அனுஷ்கா, உனக்கு அவன் மேல எவ்வளவு அன்பு இருக்குன்னு எனக்கு தெரியும். அதே மாதிரி அவனுக்கும் அவன் மேல நிறைய அன்பு இருக்கு. அவன் அவ அப்பா அம்மாவை அடிச்சுட்டு அவளை இங்க கோவத்துல இருக்கான். அந்த கோவம் எப்ப குறையுதோ அப்ப தேடி வருவான்.
சரோஜா, அவன் நிஜமா வருவானா?
வருவான் அனுஷ்கா, உன்னை எவ்வளவு உருகி உருகி காதலிச்சான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
அப்படியே அவ்வளவா காதலிச்சான்?
தெரியாத ஒன்றும் தெரியாத மாதிரியே கேள்வி கேளு.
எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது டோப்பமெண்ட, சொல்லு.
எப்ப பார்த்தாலும் திண்டு திண்டு ரூம்ல கிடந்து தூங்குனா எதுவுமே தெரியாம தான் இருக்கணும். அனுஷ்கா,
சரோஜா, நீ எனக்காக அவங்கிட்ட பேசு சரோஜா.
அனுஷ்கா, என்ன யாரு போய் இப்ப பேசினாலும் அவன் கோவம் தான் படுவான். கொஞ்ச நாள் போட்ட அனுஷ்கா, அவன் கோவம் குறையட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பேசினா கூட போதும், அவனே வந்துடுவான். அதனால நீ அமைதியா இரு, அவனே நினச்சிக்கிட்டு சந்தோஷமா இரு.
ம் சரி சரோஜா.
அப்புறம் இன்னைக்கு ஒரு விசேஷம் இந்த ஊர்ல இருக்கு தெரியுமா உனக்கு?
என்ன விசேஷம் சரோஜா?
நீ இப்படி சோகமா இல்லாம சந்தோஷமா இருந்தாதான் சொல்லுவேன். எங்க சிரி பாப்போம்.
ம்ஹும், வரல.
<laughs> உன்னை எப்படி சிரிக்க வைக்கணும்னு எனக்கு தான் தெரியும். கிச்சி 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 கிச்சி.
சரோஜா, நான் என்ன குழந்தையா இருக்கு இப்படி கிச்சலுக்கா முட்டுற? போதும் விடு சரோஜா.
ம், இப்ப சிரிச்சியா? ஏ நீ மூஞ்சி சோகமா வச்சுக்கிட கூடாது சரியா? சிரிச்சிட்டே இருக்கணும் அனுஷ்கா, அப்பதான் உன்னை தேடி வருவான் பிரவீன். அப்புறம் அனுஷ்கா அன்னைக்கு பச்சை கிளியே பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரவே வரவலாம்.
ம் அப்படியா?
ஆமா அனுஷ்கா, நம்மளும் அங்க போகலாம்.
ம் சரி சரோஜா.
அனுஷ்கா, அப்புறம் மாப்பிள்ளை யாருன்னு உனக்கு தெரியுமா?
தெரியாதே, யாரு சரோஜா?
நம்ம பிரவீனோட ஃப்ரெண்டு தான்.
அந்த மாதவன் இருக்கால அவன் தான்.
அப்படியா சரோஜா? அப்படின்னா பிரவீன் அங்க வருவானா? மாதவன் அவனையும் கூப்பிட்டுருப்பாரா?
ஆமா ஆமா, கண்டிப்பா கூப்பிட்டுருப்பாரு. பிரவீனோ நிச்சயமா அங்க வருவான். நம்மளும் அங்க போனா கண்டிப்பா பிரவீனை பார்க்கலாம், பேசலாம்.
அப்ப சரி, நானும் வரேன், எல்லாரும் போவோம்.
அனுஷ்கா முதல்ல நீ போய் சாப்பிடு. உங்க அம்மா புலம்பிட்டே இருக்காவ சாப்பிடலன்னு. சாப்பிட்டதுக்கு பிறகு போவோம்.
ம் சரி குழந்தை. சரோஜா சாப்பாடு போட்டு தரியா?
ம் வா அனுஷ்கா போலாம்.
மம்மி மம்மி
என்னப்பா அந்த வாரேன். என்ன பிரவீனு?
மம்மி, என் ஃப்ரெண்டு இன்னைக்கு பொண்ணு பார்க்க போறானா, என்னையும் வான்னு கூப்பிடுறான் மம்மி.
பிரவீனு, பொண்ணு பார்க்கறதுக்கெல்லாம் எதுக்கு நீ போகணும்? அவன் போய் பார்த்துட்டு பொண்ணு பிடிச்சிருக்குன்னா நிச்சயத்துக்கு கல்யாணத்துக்கு போனால் போதாதா? இதுக்கெல்லாம் வேண்டாப்பா.
மம்மி, அவன் தனியா போறதுக்கு ஒரு மாதிரி சங்கடப்படுறான். என்னோட நிச்சயம் கல்யாணம் மறு வீட்டுக்கு போகும்போது கூட வந்திருந்தான்ல மம்மி, மாதவன் அவன்தான்.
அவனா? ஐயோ, வீட்டில் யாரும் இல்லையாக்கும் கூட போவாவல்ல?
போவாங்க மம்மி, இருந்தாலும் அவன் என்னைய வான்னு கூப்பிடுறான். நான் போனா கொஞ்சம் தைரியமா இருக்கும்னு சொல்றான். அதனால தான் மம்மி நானே கிளம்பி போறேன்.
ஆமா, அவனுக்கு ஊர் தாமரை இருக்காளே, அந்த ஊர் தானே?
ஆமா மம்மி, அத்தையோட ஊர் தான்.
அங்கே போனீன்னா அந்த குடும்பத்தெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குமே.
அதுக்காக நம்ம எங்கேயுமே போகாம இருக்க முடியுமா மம்மி? அத்தை கூட அங்கதான் இருக்காங்க, அவங்க வீட்டுக்கு கூட போகவே முடியாது இப்படி பார்த்துட்டு இருந்தா. யார் இருந்தா நம்மளுக்கு என்ன மம்மி? நான் போயிட்டு வரேன், என் ஃப்ரெண்டு கூப்பிட்டுருக்கான்.
ம் சரிப்பா, அப்போ போயிட்டு வா. நீ போகணுன்னு ஆசைப்படியா அவனும் ஆசைப்பட்டு கூப்பிட்டுருக்கான்ல. அவியல்வ யாரையும் பார்த்தீங்கன்னா பேசாத.
ம் எனக்கு தெரியும் மம்மி, நான் யாருக்கிட்டையும் பேச மாட்டேன். போயிட்டு வரேன் மம்மி.
ம் சரி பிரவீன், பார்த்து போயிட்டு வா. எப்போதும் கவலையாகவே இருக்கான் பிள்ளை. எப்படியாவது ஒரு நாலு இடத்துக்கு போயிட்டு வரட்டும், அப்போயாவது அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வருவான். சீக்கிரமாக அவளை டைவர்ஸ் பண்ணிட்டு வேற பொண்ணை பார்த்து கட்டி வைக்கணும். அப்போ தான் என் பிள்ளை வாழ்க்கை நல்லாயிருக்கும், அவனும் சந்தோஷமாக இருப்பான்.
சருமா, நான் தோட்டத்துக்கு கிளம்புறேன்.
ஆனா இன்னைக்கு பச்சை கிளியே மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வந்து பார்க்க வராவல, நீங்க அங்க வரலையா?
அங்க நான் எதுக்கு சரோ?
இல்ல அண்ணன், நான் போறேன்ல, அதான் நீங்க வாரியலான்னு கேட்டேன்.
இல்லை இல்லை, நான் வரல. எனக்கு தோட்டத்தில் நிறைய வேலை இருக்கு சரோமா. நீ அண்ணியை கூட்டிட்டு போயிட்டு வா.
ம் சரி ஆனந்த்.
பாய் சரோ, தோட்டத்துக்கு போயிட்டு வரேன்.
ம் போயிட்டு வாங்க. பாய் ஆனந்த். <laughs> பாய்
பாய் சரோ.
ம் பாய் ஆனந்த், போயிட்டு வாங்க.
பாய் சரோ.
<laughs> எத்தனை தடவை ஆனந்த்? பாய் பாய், போயிட்டு வாங்க.
சரோ, நான் வேணா வரட்டுமா?
ஐயோ வேண்டாம், இப்பதானே வரலன்னு சொன்னியே, போயிட்டு வாங்க ஆனந்த்.
ம் சரி சரோ, பாய் பாய்.
ம் பாய் பாய். <laughs> ஆனந்த் எப்பவுமே இப்படிதான்.
ஏய்
என்ன சித்தி, எதுக்கு கூப்பிட்டிய?
உனக்கு என்ன கல்யாணம் முடிஞ்ச புது ஜோடி நினப்போ? ஒரு வருஷம் ஆயிட்டு ரொம்ப தான் சீன் போட்டுட்டு நிக்க.
ஏன் சித்தி, ஒரு வருஷம் ஆகிறதுக்கு முன்னாடி தான் சீன் போடணும்? ஒரு வருஷம் இல்ல, ஒன்பதாயிரம் வருஷம் ஆனாலும் என் புருஷன் தானே அவரு. இங்க பாருங்க, நாங்க எப்படி வேணாலும் சீன் போடுவோம், நீங்க அதை பார்க்காம இருக்கதான் நல்லது. நீங்க பெரிய ஆள் தானே, நாங்க சின்ன பிள்ளையில ஏதோ பாய்ங்க, உங்களுக்கு என்ன? நின்று பார்த்துக்கிட்டே நின்று அதுவும் என்கிட்ட வந்து கேட்குறீங்களே எதுக்கு?
இந்த மாதிரி பாய் போடுற வேலையெல்லாம் ரூமுக்குள்ள வச்சுக்கிடணும். நோட்டு வீட்டுக்குள்ள நின்று பாய் போட்டா எல்லாருக்கும் தெரியதான் செய்யும்.
தெரிஞ்ச என்ன, என் புருஷனுக்கு தான் நான் பாய் சொன்னேன். அவரும் எனக்கு தான் பாய் சொல்லிட்டு போறார் சித்தி, வேற யாருக்கும் நாங்க பாய் சொல்லல.
என்ன என்னை குத்தி காமிக்கிறியோ?
இதுல குத்தி காமிக்கிறதுக்கு என்ன இருக்கு? நீங்க சித்தப்பாக்கு பாய் சொன்னதே கிடையாது.
நீ எதை மனசுல வச்சுட்டு இப்படி எல்லாம் பேசுறான்னு எனக்கு நல்லா தெரியும். இந்த வீட்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கான்னு தானே இப்படி எல்லாம் பேசிட்டு தெரியா? சீக்கிரமா உனக்கும் இந்த வீட்டை விட்டு வெளியே போக வேண்டிய நேரம் வரும். அப்போ எப்படி எல்லாம் பேசுறான்னு நானும் பாக்கேன்.
சீக்கிரமா இல்ல, இப்பவே வெளியே தான் போறேன் சித்தி. அனுஷ்கா ரெடி ஆயிட்டியா? வா.
ம் ரெடி ஆயிட்டே சரோஜா, போலாமா? அம்மா ரெண்டு பேரும் எங்க போறியா?
சித்தி அவட்ட கேட்காதங்க, நான் சொல்றேன்.
எங்க கூட்டிட்டு போற இவள? பாவம் அவளை புருஷன் விட்டுட்டு போயிட்டான்னு வருத்தத்துல இருக்கா. அந்த பிள்ளைய இப்ப கூட்டிட்டு எங்க போறா? அனுஷ்கா நீ போய் ரூம்ல இருமா. நீயே கவலையில இருக்கா, இவ கூப்பிட்டாலாம் போக கூடாது. எனக்கு இப்ப என்ன கவலையும் இல்ல பெரியம்மா, நான் சந்தோஷமா தான் இருக்கேன். இல்ல இல்ல, நீ கவலையா இருக்கா. உன் புருஷன் உன்னைய வேண்டாம்னு சொல்லி அடிச்சு துரத்திட்டா. பெரியம்மா அவர் ஒன்றும் என்னைய அடிச்சுலாம் துரத்தல, அவரு கொஞ்சம் கோவத்துல இருக்காரு அவ்வளவுதான். ஏதோ ஒண்ணு துரத்தி விட்டால இனி அவன் உன்னையே சேர்த்துக்கிட மாட்டான். அங்க எங்கன்னு போய் சுத்திட்டு இருக்காது, போய் ரூம்ல போய் படுப்போ.
சித்தி அவளையாவது துரத்தி தான் விட்டுருக்காரு புருஷன். சித்தப்பா உங்களை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணமே பண்ணிட்டார். நீங்க எதுக்கு ரூம்ல படுக்காம இங்க வந்து நிற்கிறிய?
ஏய் எந்த நேரத்துல வந்து என்னத்த பேசிட்டு இருக்கா நீ? நோனு இவ்வளவு ஒண்ணா? என் புருஷன் என் கூட இருக்காரு, என் பிள்ளைக்காக தான் என்னொருத்தி காலத்துல தாலி கட்டினாரு. அவ்வளவுதான். இவ்வளவு துரத்தி விட்ட மாதிரி என்னைய ஒண்ணும் துரத்தி விடல.
அப்ப எதுக்கு உங்க வீட்டுக்கு போகாம இங்கே இருக்கிய? அப்புறம் இப்படியே சொல்லி பெருமைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா சீக்கிரம் நடந்துரும், பார்த்துக்கிடுங்க. அனுஷ்காவே இவ்வளோ நேரம் ரூம்ல கிடந்து அழுதுட்டு கிடந்து அவளை சமாதானப்படுத்தி வெளியே கூட்டிகிட்டு வந்திருக்கோம். நீங்க என்னடான்னா உள்ள போய் அழுதுகிட்டே இருன்னு சொல்றிய. உங்க மகன் இப்படி அழுதுகிட்டே கிடந்தா நல்லா இருக்குமோ? சந்தோஷப்படுவீங்களோ?
என் பிள்ளைக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு நிலைமை வரப்போகுது? அவ புருஷன் வீட்டுல சந்தோஷமா இருக்கா.
இவளும் புருஷன் வீட்டில் சந்தோஷமா இருப்பா. நாங்களாம் அப்படி சும்மா விட்டுற மாட்டோம். எப்போ சின்னதாக ஒரு பிரச்சனை வந்தா போதும் ஊதி பெருசாக்கி விடுவிய.
என்ன இங்க சத்தம்? மைனி உங்க மருமகளுவ ரொம்ப பேசியாளுவே. ஆமா ஆமா, ரெண்டு சரியான வாயாடியலு.
ஆமா ஆமா, மற்றவங்களுக்குலாம் வாயில, எங்களுக்கு மட்டும்தான் வாய் இருக்கு.
அதுலயும் இந்த சின்ன கோமரிக்கு ரொம்ப தான் வாய். ஏத சொன்னாலும் ஏத்து ஏத்து பேசிக்கிட்டே தான் இருப்பா. இவ மட்டும் இல்ல மைனி, அவளும் அப்படிதான் இருக்கா. உங்களுக்கு வந்திருக்க ரெண்டு மருமகளும் சரியில்லை. நல்ல பொண்ணு பார்த்து கட்டினியே.
இங்க பாருங்க சித்தி, இது உங்களுக்கு தேவையில்லாத பேச்சு. நாங்க அமைதியா இருக்கோங்கக்காக என்ன வேணா சொல்லி மூட்டி விடலான்னு பார்க்காதங்க, அப்புறம் நல்லா இருக்காது. ஏத்தே, நாங்க பச்சைக்கிளி வீட்டுக்கு போறோம். அவளை அன்னைக்கு பொண்ணு பார்க்க வரவல, நாங்க தான் முதல்ல அங்க பச்சை கிளி போன் போட்டு கூப்பிட்டா. அனுஷ்காவும் நானும் குழந்தையும் போக போறோம்.
நானும் அங்கதான் போறேன் கமரி. ஏன் மாமா அங்க எதுக்கு? நீங்கள் வேணா போயிட்டு வாங்க, என் பிள்ளை இங்கேயே இருக்கட்டும். அனுஷ்கா நீ எங்கேயும் போக வேண்டாம், இங்கேயே இரு. அம்மா பச்சைக்கிளி எனக்கும் ஃப்ரெண்டு தான். அவ தான் குழந்தை நம்பருக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்கா. நான் எப்படி போகாம இருக்க முடியும்? நானும் போயிட்டு வரேம்மா. ஆமா செல்லம்மா, மனசு வருத்தத்துல எத்தனை நாளைக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியும்? இப்படி நாலு இடத்துக்கு போயிட்டு வந்தாதானே மனசு ஆறுதல் கிடைக்கும். நான் பிள்ளைய கூட்டிட்டு போறேன். இல்ல மைனி, யாராவது ஏதாவது கேப்பாவுல? யார் என்ன கேப்பா செல்லம்மா? இல்ல யார் வீட்டுல தான் பிரச்சனைகள் இல்லாம இருக்கு? கார்பட்டியா இருந்தாலும் அதுக்குள்ளேயே ஒரு கல்லு கிடக்கும். அதனால வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிறத நீ மறந்துடாத.
இவ என்ன சொல்லியாவ? வீட்டுக்கு வீடு கற்பட்டி இருக்கோங்க, அவ கல்லு கிடக்கோங்க, வீட்டுக்கு வீடு வாசப்படி இருக்கோங்க. அவ ஒன்றும் புரியலையே. ஏத்தே, அது என்ன கற்பட்டி, என்ன வாசப்படி?
ஆமா, ஒண்ணு வேணத்துக்கு உனக்கு உட்கார்ந்து நான் விளக்கம் சொல்லிட்டு இருக்கேன். செல்லம்மா, நானும் தான் கூட போறேன். பிள்ளைய யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, நான் பாத்துக்கிறேன். நம்ம பச்சைக்கிளிய பொண்ணு பார்க்க வராவ, நம்ம தானே முன்னாடி நின்னு எல்லாத்தையும் நடத்தி கொடுக்கணும். சரிம்மா, இனி பார்த்து கூட்டிட்டு போயிட்டு வாங்க. அனுஷ்காமா போயிட்டு வாமா. ம் சரிம்மா. வாங்க போவோம். இவ்வளவு நேரம் அழுதுட்டு கிடந்தவா இப்ப துள்ளி குதிச்சு ஓடியா? என்ன நடக்குதுங்க? ஒன்னும் சரியில்லையே.